இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க திருமாதான் வந்து துணை முதலமைச்சர் ஆவறதுக்கான தகுதியான ஆளு உதயநிதியை விட.
உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலினை விட துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு அறிவும் அனுபவமும் ஆற்றலும் அரசியல் ஞானமும் பெற்றவர் தொல் திருமாவளவன் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நாம் தமிழர் வந்து எப்பயுமே எதிர்த்து தான் நீங்க உங்க கருத்தை வந்து பதிவிச்சிட்டு இருக்கீங்க. முதல்ல துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு?
துணை முதலமைச்சர் பதவியை நாங்கள் எதிர்க்கல, அதை தேர்ந்தெடுக்கும் முறையை எதிர்க்கிறோம்.
ஆதவ் அர்ஜுன் தான் முன் வச்சிருக்காரு. விடுதலை சிறுத்தையில இருந்தோ இல்ல மற்ற கட்சியில இருந்தோ யாருமே முன் வைக்கல. திமுகவின் பேச்சை கேட்டுதான் இப்ப திருமாவை முன்னிறுத்த பாக்குறாரு. கட்சிக்குள்ள பிளவை ஏற்படுத்தணும் அப்படிங்கறத அவருடைய எண்ணம் அப்படிங்கிறார்.
கூட்டணிக்குள்ளேயா கட்சிக்குள்ளேயா?
கட்சிக்குள்ளையும் கூட்டணிக்குள்ளையும்
வன்னியரசு அவரை எதிர்த்தால் கூட, ஆதவர்ஜுன் சொல்லுகிற கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் கூட, ஆனால் 226 முதல்வர் வேட்பாளர் திருமானு வன்னியரசு சொல்றாரா இல்லையா?
வன்னியரசு சொல்றாரு சார். ஆனா ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த எதிர்ப்பும் வரலையே. அன்பழகன் அவர்கள் எதுவுமே சொல்லல. சோ அந்த டைம்ல டெபுட்டி சிஎம்மா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டாரு. நம்ம தான் பதவியில இருக்கணும் அப்படிங்கிற அந்த படலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறீங்களா அவர்களோடது?
உறுதியா உறுதியா.
இப்படி ஒரு 4 தடவை போஸ்ட் பண்ணி 3 தடவை அந்த வீடியோ டெலீட் பண்ண வேண்டிய ஆப்ஷனே இல்லையே சார். ஒரு தலைமைக்கு தெரியாம ஒரு அட்மின் வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணிட முடியுமா?
எல்லா கட்சி தலைவர்களும் இது ஒரு அரசு அலுவலகம் மாதிரி ஒரு பதிவை போட்டு நல்லது நடந்தால் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கணும், அதுக்கு எதிர்வினை அதிகமாக இருந்தால் அது எனக்கு தெரியாது என்று சொல்வதும் இயல்பாகிவிட்டது.
ஓகே.
ஒரு பக்கம் விடுதலை புலிகளும் இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் நின்று அடித்தால் இலங்கை இராணுவத்தையும் அப்படின்லாம் பேசுறீங்க. உங்களை பார்த்து நாங்கள் பிரமிச்சிருக்கோம். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வச்ச கூட்டணியில் காங்கிரஸ் கூடிய கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கிறீங்க. திருமாவளவன்கிறவர் வீரமாக இருக்காருங்கிறதுனா அவ்வளோ பேர் போயிருக்கிறான். ஆனால் இது திருமாவளவன் வந்து சொல்வது இது ஒரு நாடகம். அதனால் இதை வந்து நாங்கள் பார்க்கல, இதுக்கு நாங்கள் கலந்துக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் தான் முழு மதுவிலக்குக்கு பல ஆண்டுகளாக போராடிட்டோம்.
Globe 360 நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய jagadeesa pandiyan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். சிறப்பாக இருங்க.
தமிழ்நாட்டுல அடுத்த துணை முதலமைச்சர் யாரு அப்படிங்கிற கேள்வி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அப்படியே சுத்திட்டே வந்துட்டு இருக்கு. இதற்கு வந்து வெவ்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்களுடைய தரப்புல இருந்து கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதை டைரக்டா முதல்வர்கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கிற ஒரு பதிலையும் அவர் சொல்லியிருந்தாரு. இதற்கு மற்ற கட்சியினர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப ஏமாற்றம் யாருக்கு இருக்கும், மாற்றம் யாருக்கு இருக்கும், இப்ப ஏமாற்றம் வந்து யாருக்கு இருக்காது, உதயநிதிக்கு இருக்காதா, துர்கா ஸ்டாலினுக்கு இருக்காதா, துரைமுருகனுக்கு இருக்காதா அப்படிங்கிற கேள்விகளும் எழுப்பப்படுது. ஆனா துணை முதலமைச்சராக உதயநிதிக்கு தகுதி இருக்கா இல்லையான்ற கேள்வியை நாம் தமிழர் வந்து எப்பயுமே எதிர்த்து தான் நீங்க உங்க கருத்தை வந்து பதிவிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில இப்போ உதயநிதி தான் அப்படின்னு ஓரளவுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. முதல்ல துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? முதல்ல அதுக்கான உங்களுடைய பதில் என்னவா இருக்கு சார்?
துணை முதலமைச்சர் பதவியை நாங்கள் எதுக்கல, அதை தேர்ந்தெடுக்கும் முறையை எதிர்க்கிறோம் இல்லையா?
முறை. ஓகே. ம்.
அது கூட இப்போ உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர்களாக வந்தால் எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? நாம் தமிழருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அவர் எங்கள் கட்சி கிடையாது, நாங்கள் அவர் கட்சி கிடையாது.
ஆமா ஆமா.
அவர்கள் கட்சியில் இருக்கிற பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர் வரணும்னு விருப்பப்பட்டா, இல்லை அவர் தான் வரணுன்ட்டு அவங்க ஆசைப்பட்டா, அவங்க போடுறதுல எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
நாங்கள் எதை விமர்சிக்கிறோம் அப்படின்னா, பெரியார் காலத்திலேருந்து அண்ணா கூட தொடர்ந்து கலைஞர் கூட இருக்கிறவங்க கூட முரசொலியை படித்து விட்டு இன்னும் திமுகவில் பல ஆண்டு காலம் உழைத்தவர்கள் அங்கே இருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அப்போ அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தகுதி இவங்களுக்கு இருக்கா? இப்போ நீங்கள் கலைஞர் இருக்கார், அதுக்கப்புறம் ஸ்டாலின் இருக்கார், அதுக்கப்புறம் உதயநிதி இருக்கார், அதுக்கப்புறம் இன்பநிதி கூட வரலாம்.
ம்.
அங்கே சொல்கிறாங்க, அந்த அவங்க கட்சிக்காரங்க ஒருத்தர், அவர் பேர் எனக்கு தெரில, நாங்கள் அடிமைகள், கொத்தடிமைகளாக
ஆமா, பவள விழா நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாங்க.
இருக்கக்கூட நாங்கள் விருப்பப்படுறோங்கிறார். ஆனால் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன பெரியார் வழி வந்தவர்களாக சொல்லிக்கொள்ளும் இவர்கள் அடிமைகளாக இருப்போங்கிறார்.
ஓகே சார்.
எவன் பார்ப்பனிய பிராமணிய வைதிக மரபின் கீழ் பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பித்து கீழ் மேல் என்று சொல்லி அடிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு போராடியதாக சொல்லப்படுகிற ஒரு இயக்கத்திலிருந்து வந்தவர்கள் நான் கொத்தடிமையாகவே இருப்பேங்கும் போது, அப்போ பெரியாரை மதிக்காதவர்கள், பெரியாரை அவமதிப்பவர்கள் யார்?
உதயநிதி. ம் ம் ஓகே.
இவங்க தான். அவங்க கணக்கு பிரகாரம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பெரியாரை அவமதிக்கிறோங்கிறாங்க.
ம்
அவமதிக்கிறது ஒரு நபரே இல்லை, அவர் கொள்கையவே நீங்கள் அவமதிக்கிறீங்களே. அப்போ நமக்கு என்ன வருது அப்படின்னா, சனாதனம் சனாதனம்னு இவங்க பேசுகிறாங்க. எதுக்குறாரு உதயநிதி அவர்களோட சனாதனம்னு பேசினார்? இவர் வெளி மாநிலத்தில் வழக்கு போட்டாங்க, அப்புறம் பேசினாங்க, அமைதியாயிட்டாங்க. சனாதனம்னா என்னன்னு தெரியுதா இவங்களுக்கு? சனாதனம் என்றால்னா நிலை ஆனது, மாற்றம் இல்லாதது.
ஓகே.
அவங்கெல்லாம் வலதுசாரிகள்.
ம்.
மாற்றம் என்பது மட்டுமே மாறாதது, மாற்றம் என்ற சொல்லை தவிர அனைத்தும் மாறிவிடுங்கிறான்.
அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே. மாறிவிடு. ம்
அவன்லாம் இடதுசாரிகள். ஆனால் வலதுசாரிகளாக இருக்கிற RSS BJP கூட சனாதனத்தை கடைப்பிடிப்பதாக சொல்லிக்கொள்கிற அவர்கள் கூட 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துகிறாங்க, 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பதவியே மாற்றுறாங்க.
ம் மாத்திரம்.
உங்களுக்கு தெரியும், பிரதமர் மோடி கூட 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர் அட்டையை புதுப்பிக்கிறாரு, இங்கே ஹெச் ராஜா புதுப்பிக்கிறாரு. அப்போ மாற்றம் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட மாற்றத்தை உண்டு பண்ணுறான்.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த சனாதனத்தை நாங்கள் தான் கடைபிடிக்கிறோம், எதுக்குறோன்னு சொல்கிற இவங்க காங்கிரஸ் கட்சியும் அதை தான் சொல்லுது.
ம்
ஆனால் அவங்க தலைவர்களை நேரு குடும்பத்திலேருந்தே தேடிட்டு இருக்காங்க, ஒரே குடும்பத்தில் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஐயா 60 ஆண்டுகளாக கலைஞர் வீட்டிலேயே கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இன்பாநிதியும் வரணும்னு சொல்கிறான் அவங்க கட்சிக்காரன்.
என்பது
சங்கர மடத்தை, வைதிக பிராமண மதத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், பகுத்தறிவு கொள்கை பேசுகிறோம், நாத்திகத்தை நாங்கள் தான் கடைபிடிக்கிறோம், இந்த மண்ணில் மறுமலர்ச்சி கொண்டு வருவோம், சமூக நீதி காக்கிறோம்னு சொல்கிற திராவிடர் கழகத்தில் கூட காஞ்சி மடத்தில் சந்திரசேகர சுவாமிகள், விஜயேந்திர சாமிகள், ஜெயேந்திர சாமிகள் 3 பேர் மாறிட்டாங்க. இன்றைக்கி விஜயேந்திர சாமிகள் இருக்காங்க. ஆனால் பெரியார் திடலை மடமாகவே மாற்றி வச்சிருக்காரு வீரமணி. அப்போ அதுக்கப்புறம் அவர் பையன். அப்போ உங்கள் வீட்டு பையன் இதை மட்டும் வர்றது நீங்கள் எதுங்களே, பிறப்பின் அடிப்படையில் தானே அது வராங்க, இல்லை கட்சிக்காக உழைத்து வராங்களா? முரசொலியோ விடுதலையோ குடியரசோ படித்தவனா இருப்பாங்க. நீங்கள் அதுக்கு அதுக்கு ஒரு தகுதி உள்ள ஒரு நபர்களை கூட்டு வரீங்க. அப்போ சனாதனத்தை நீங்கள் தான் கடைபிடிக்கிறீங்க. அது எப்படி கொடுக்குறீங்க? உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் கடைபிடிக்கிறீங்க. பொதுச் செயலாளர் வீட்டில் இருக்க அன்பழகன் பொதுச் செயலாளர் வராரா? இல்லை. அதுக்கு முன்னே பொருளாளராக இருந்த சாதிக் பாஷாவினுடைய வீட்டிலேருந்து வராங்களா? ஒரே ஒரு பெரும் கட்சிக்கு ஒரு இஸ்லாமிய சமூகத்திலேருந்து ஒரு பொருளாளரை போட்டு வச்சிங்க, அவரையும் எடுத்து விட்டீங்க. அப்புறம் தான் நீங்கள் துரைமுருகன் கொண்டு வந்தீங்க, நீங்கள் துரைமுருகனை பொதுச் செயலாளர் ஆக்கி விட்டுறீங்க. அப்படி சனாதானத்தை எதிர்ப்பாக சொல்லி சமூக நீதிக்காக போராடுகிறார் சொல்கிற நீங்கள் பிறப்பின் அடிப்படையில் சனாதானத்தை கடைபிடித்து பொறுப்பு கொடுக்குற விதத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லையே, பொறுப்பை எதிர்ப்பதல்ல. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் அந்த முறையை நாங்கள் சொல்கிறோம் இல்லை. ஏனென்றால் வேறு யாரும் தகுதி இல்லையா? மன்னராட்சி ஒழிந்து மக்களாட்சி 1947 சுதந்திரம் அடைந்த பிறகு அதுக்கப்புறம் கூட மன்னர் மானியம் கூட ஒழிக்கப்பட்டது.
47. ஆமா,
அது எதுக்காக முடியாட்சி ஒழிக்கிறான்? அவன் தாத்தா அப்பா பையன் இதெல்லாம் வரக்கூடாதுன்னு தான்
இந்த வாரிசு அரசியல் நடக்கக்கூடாது.
ஆமாம், வாரிசு அரசியல் கூட வேணாம்.
ஆமா,
இது மக்களாட்சிங்கிறது மன்னராட்சிங்கிறது வந்து அவங்க குடும்பத்திலே வந்துகிட்டு இருக்கோம்.
சரி,
இப்போ அதெல்லாம் இல்லாத ஓட்டு போட்டு 70-80 வருஷம் ஆனாலும் நீங்கள் திருப்பி எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க?
மன்னர்.
பழைய இதுக்கே கூப்பிட்டு போகிறீங்க. அந்த முறையைத்தான் நாங்கள் எதிர்க்கிற மொழியை அந்த நபரை விட இன்னும் தகுதி இருக்க நபர்கள் இருக்கிறாங்கன்னு நீங்கள் இருந்தால் தான் இந்த ஜனநாயக அமைப்பில் உழைப்பவன் எவன் வேணாலும் முன்னேறலாம், இந்த கட்சிக்காக உழைத்தவன் எவன் வேணாலும் முன்னேறலாங்கிற நிலை மற்ற கட்சிகளுக்கும் கூட வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை எதிர்க்கிற மொழியை.
ஓகே,
எங்களுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு கிடையாது.
சரி சரி. இப்போ நீங்க பதவியை எதிர்க்கல, அந்த பதவிக்கு வரக்கூடியவரை தான் எதிர்க்கிற, அந்த முறையை எதிர்க்கிறீங்க.
முறை ஆமாம்,
ஓகே, இப்படி வச்சுக்கலாம். முதலமைச்சரே நல்லா தானே இருக்காரு, அப்புறம் எதுக்கு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க உதயநிதியை எதிர்க்கல, அவரை துணை முதலமைச்சரா ஆகிற அந்த முறையை தான் நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. குறிப்பா விடுதலை சிறுத்தையில இருக்கக்கூடிய ஒரு நபரினுடைய பேச்சையே கேட்டிருப்பீங்க. 4 திரைப்படத்துல நடிக்கக்கூடியவர் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு எங்க தலைவரே ஆகலாம் அப்படிங்கிறது அவருடைய சொந்த கருத்து. அதை நம்ம எந்த விதமான கேள்வியும் கேட்க முடியாது. ஆனா பல பேர் சொல்றது திமுகவிலே பிரச்சனை இல்லை, எங்களுக்குள்ளேயே பிரச்சனை இல்லை, நாங்க சுமூகமா தான் இருக்கோம். கனிமொழி கேட்கல, மு க அழகிரி அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் கேட்கல, அப்படி இருக்கு கனிமொழியோட குடும்பத்தை சேர்ந்தவங்க கேட்கல, அப்புறம் ஏன் மற்ற கட்சியிலிருந்து நீங்க ஏன் கேட்கறீங்க அப்படிங்கிறாங்க.
அதாவது தேர்தல் அரசியலை கூட்டணி வைக்கிறீங்க நீங்கள், கூடி ஆட்சி செய்தால் என்னான்னு கேட்குறோம் நாங்கள்.
ம்,
கூட்டணி ஆட்சி என்பது வேறு இல்லை.
ஆமா சார்.
அப்போ அவர் சொல்கிறது, அர்ஜுன் யாதவ் சொல்கிறது நானே பார்க்குறேன்.
ம்
அவர் சொல்கிறாரு, திமுகவை 234 தொகுதியும் தனியாக நிற்கல, கூட்டணி கட்சியினால் தான் அது வெல்லுது. நீங்கள் பலமாக இருக்கணும்னா 234 தொகுதியில் நிற்கிதுங்குது.
ஆமா சார்,
அவருடைய அடிப்படையில் அப்படி தனியாக நிற்கிற பலம் பொருந்திய ஒரு கட்சின்னா நாம் தமிழர் தான் அவருடைய வாசகத்தில். ஏன்னா நாங்கள் தான் தனித்து நிற்கிறோம்.
தனித்து நிக்கிறதுனால சொல்றீங்க. ஓகே.
ஏன் காரணம் என்னென்னா, அவர்களுடைய இப்போ 4 தொகுதியில் அவர்கள் இல்லாத இவர்கள் வெற்றி பெற முடியாதுன்னும், அந்த 40 தொகுதிகளிலுமே இவர்கள் இல்லாத 2 தொகுதி தவிர திமுக வெற்றி பெற முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா 10 கட்சிகள் கூட்டணி. அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவான், நாங்களே எங்களால் தான் வென்றோம், எங்களால் தான் வென்றோன்னு சொல்லுவான். உண்மையிலேயே உதயநிதிக்கு தகுதி இருக்கா, விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவனுக்கு தகுதி இருக்கான்னா, எனது ஒரு அரசியல் புரிதலில் இத்தனை ஆண்டு கால பொதுநல வாழ்க்கையில் அண்ணனுடைய இதை யோசிக்கிற போது, அந்த போர்ட்போலியோன்னு சொல்லுகிற போது, இவரை விட அவருக்கு அதிகமான தகுதி இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
தகுதி. ம் ம்
அவருடைய போராட்ட குணம், இவர் எந்த இதில் அரசியலுக்கு வந்தாரோ, இவர் பிறக்கும் போதே கூட இவர் இப்போ 50 வயசு ஆகுது, அண்ணன் கிட்டத்தட்ட 40 வருஷம் அரசியலுக்கு வந்து ஆயிடுச்சு.
ம் ம்
ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு தமிழக அரசியலை ஓரளவுக்கு தீர்மானிக்கிற, இல்லை அவரோடு பயணித்தால்தான் வெற்றி பெறுகிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிவிட்டார் அண்ணன் திருமா.
அப்ப நீங்க ஆதவ் அர்ஜுன் சொல்றதை ஏத்துக்கிறீங்க?
உறுதியாக ஏற்றுக்கிறேன். அது வந்து அந்த கட்சி தொண்டர்களுடைய கருத்து. யார்?
விடுதலை சிறுத்தைகள்.
ஆதவ அர்ஜுனுடைய உணர்வு என்பது விடுதலை சிறுத்தைகளினுடைய உணர்வு. ஒரு
இல்ல, அதுவுமே அவர் திமுக தூண்டுதல்னால தானே சொல்றாரு அப்படிங்கிறாங்க.
இல்லை திமுக தூண்டுதல் இல்லையா?
ஆதவ் அர்ஜுன் தான் முன் வச்சிருக்காரு, விடுதலை சிறுத்தையில இருந்தோ இல்ல மற்ற கட்சியில இருந்தோ யாருமே முன் வைக்கல. திமுகவின் பேச்சை கேட்டுதான் இப்ப திருமாவை முன்னிறுத்த பாக்குறாரு, கட்சிக்குள்ள பிளவை ஏற்படுத்தணும் அப்படிங்கறத அவருடைய எண்ணம் அப்படிங்கிறாங்க.
கூட்டணிக்குள்ளேயா கட்சிக்குள்ளேயா?
கட்சிக்குள்ளையும் கூட்டணிக்குள்ளையும் ரெண்டுமே.
திமுகக்குள்ளேயே இல்லை, விடுதலை சிறுத்தைகளுடைய கூட்டணி.
விடுதலை சிறுத்தையவே ரெண்டா பிரிக்கணும்.
அதாவது அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் அனுபவ கருத்தில் கொண்டால், அவருடைய அரசியல் அறிவை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் அந்த கட்சி உடையாது.
ம்
ஏனென்றால் எந்த பிரச்சனை இருந்தாலும் நேர்கொண்டு அழைத்து பேசி அதை தீர்த்து வைக்கிற திறமை, ஆளுமை அண்ணன் திருமாவளவனுக்கு இருக்கிறது.
திருமாவளவனுக்கு உண்டு. ம் சரி.
நான் நீண்ட நெடுங்காலமாக அந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு வெளியே பேசியிருக்க தேவையில்லை, ஆனால் அது ஒரு உட்கட்சி ஜனநாயகத்தை காக்கிற விஷயமாக இருக்குது.
ஓகே. ம் சரி.
ஏன்னா எல்லாத்துக்குமே என்ன இருக்குது, ஏன் நம்ம இத்தனை ஆண்டு காலமாக உழைக்கிறோம், அண்ணனுக்கு கிட்டத்தட்ட 60 நெருங்கிட்டார், இனிமேல் எப்போ நம்ம ஆட்சிக்கு வரப்போகிறோம்?
ஓகே.
அவங்களே தானே சொல்கிறாங்க. இப்போ வன்னியரசு அவரை எதிர்த்தால் கூட, ஆதவ் அர்ஜுன் சொல்லுகிற கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் கூட, ஆனால் 226 முதல்வர் வேட்பாளர் திருமானு வன்னியரசு சொல்கிறாரா இல்லையா?
ம் வன்னியரசு சொல்றாரு சார். ஆனா ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த எதிர்ப்பும் வரலையே.
ஏன் வரணுங்க கேட்குறேன். அவர் அதை சொல்கிறாரு, கிளியராக சொல்கிறாரு. இன்றைக்கி கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
அந்த என்னுடைய அட்மினாக இருந்து வீடியோ போட்டதுலேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம்
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அர்ஜுன் ஆதவுடைய நான் அலுவலகத்துக்கு போயிருக்கிறேன்.
ம்
அவர் தான் அம்பேத்கர் சிலையும் காந்தி சிலையும் அரியணையில் வைத்து கொண்டிருந்தார்.
சரி.
காந்தி சிலை வைத்து பெறுபவர்கள் அம்பேத்கர் சிலையை ஒரு காலம் வைத்திருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவன் ஒன்று சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஒடுக்கப்பட்ட இல்லை தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் கட்சி தலைவர்களை தவிர வேறு எந்த கட்சி தலைவரின் வீட்டிலும் அம்பேத்கர் படம் இருக்கான்னு சொல்கிறார்.
ம்
அண்ணன் அதை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய வீட்டில் அம்பேத்கருடைய படம் தொடர்ந்து கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக இருந்தே அம்பேத்கருடைய படம் இருக்கிறது.
வைக்க வேண்டும்.
அதுவும் அந்த படம் தம்பி படத்தின் போது ஓவியர் மணிராஜ் அவர்கள் கலையகுணாக இருந்து வரைந்த படம் இன்னும் அண்ணன் செந்தமிழன் சீமான் வீட்டில் இருக்கிறது.
ஓகே. ம்
எதற்காக சொல்லேன் என்றால், அம்பேத்கரை நீங்கள் உரிமை கொண்டாடுங்கள், உங்களுக்கும் சொந்தம், உங்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லுவது, தடுப்பது பொது சமூகத்தில் இருப்பவன் உங்களிடம் கலக்காமல் போய்விடும். அந்த அளவுக்கு அவர் ஒரு முதிர்ச்சி இல்லாத நபராக இல்லை.
ஓகே.
அண்ணனுக்கு கொடுக்கப்பட்ட தகவல் அப்படி கொடுத்திருக்கலாம்.
சரி.
அவர் பார்த்த மற்ற கட்சிக்காரர்கள் அப்படி இருக்கலாம் ஒழிய செந்தமிழன் சீமான் வீட்டில் அப்படி இல்லை.
ஓகே ஓகே இருக்கு.
அம்பேத்கருடைய படமும் இருக்குது. அதனால் அர்ஜுன் ஆதவ் சொன்ன கருத்து எனக்கு உடன்பாடா இல்லையாங்கிறத விட அந்த கட்சிக்கு உடன்பாடு.
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க, திருமாதான் வந்து துணை முதலமைச்சர் ஆவறதுக்கான தகுதியான ஆளு உதயநிதியை விட.
உண்மையிலேயே உதயநிதி ஸ்டாலினை விட துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு அறிவும் அனுபவமும் ஆற்றலும் அரசியல் ஞானமும் பெற்றவர் தொல் திருமாவளவன் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த கருத்தை நீங்க சொல்றீங்க, மக்களும் சொல்றாங்க. ஆனா இது வந்து கண்டிப்பா முதலமைச்சருடைய பார்வைக்கு இந்த கேள்விகள் எல்லாமே போயிருக்கும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் சரியானவர்கள் திறமையாளர்கள் என்று தெரிந்தால் உதயநிதி பிறப்பதற்கு முன்பாகவே ஸ்டாலின் பிறக்கும் போதிலிருந்து கூட இருக்கிற டிஆர் பாலு, ஐயா துரைமுருகன், பொன்முடி, KN Nehru, இன்னும் பல பல தலைவர்கள் தகுதியானவர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க.
துரைமுருகன் அவர்கள் ஓகே இருக்காங்க.
அவர்கள் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காத காரணத்தாலும், எப்படி இங்கே சாதி அரசியல், மத அரசியல், ஊழல் அரசியல் இருப்பதோ அதுபோல் இந்த நாட்டுக்கு கேடானது வாரிசு அரசியலும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அவங்களுக்கும் தெரியும், உதயநிதியை விட பல தகுதியானவர்கள் அதில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும்.
இருக்காங்க. ஓகே
இது காரணம் மக்களாட்சி இல்லாமல் மீண்டும் மன்னராட்சி முறைக்கு திரும்புவது போல அவர்கள் அவர்களை கொண்டு வர நினைக்கிறாங்க.
சார், ஒரு குடும்பத்துலன்னு வரும்போது இந்த கலைஞர் அவர்கள் குடும்பத்துல ஸ்டாலின் அவர்கள் குடும்பமும் இருக்கு, மு க அழகிரி குடும்பமும் இருக்கு, கனிமொழி குடும்பமும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது உதயநிதியவே முன்னிறுத்தப்பட காரணம் என்ன? மு க அழகிரி அவர்களுடைய குடும்பமும் இருக்கு, அதுலயும் தகுதியான திறமையான நிறைய பேர் இருக்காங்களே.
உங்களுக்கு தெரியும், மூக்காலகிரியுடைய பையன் உங்களுக்கு தெரியும், இது இருந்தார், பின்னாடி இருந்தார்.
ஆமா, அவரு இப்போ டிஸ்சார்ஜ் ஆயிட்டு இருக்காரு.
இப்போ ஒரு வருஷமாக விபத்தாகி அவருக்கு ஒரு மூளையில் இதாகி அது இல்லாத அவங்க வந்து அதை விரும்பலை.
ஆமா.
நீங்கள் அதுதான் அரசு. நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க ஸ்டாலின் வந்து அவருக்கு ஒன்றும் அவ்வளோ அரசியல் அறிவு கிடையாது. சரியாக நம்ம எந்த இடத்துக்கு வரணும், நம்ம குடும்பம் எப்படி வரணும்னு திட்டமிட்டு உழைத்தே கருணாநிதி இருக்கிற போதே தமிழரசு, அழகிரி இவர்களெல்லாம் அரசியலிலே அவர்கள் வாரிசுமே இல்லாத அளவுக்கு அப்புறப்படுத்தி விட்டு அவரும் வந்து முதலமைச்சர் பதவி வாங்கி கொண்டு அவர் பையனையும் முதல்வராக்கிறதுக்கான ஒரு வேலை திட்டத்தை அப்பொழுதே வடிவமைத்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்.
இது வந்து எப்ப நீங்க சொல்றதுன்னா, கலைஞர் முதலமைச்சரா இருக்கும் போது ஸ்டாலின் துணை முதலமைச்சரா ஆகணும் அப்படின்றத பேச்சு வரும்போது அப்போ வந்து மூத்த நிர்வாகியா மூத்த அமைச்சரா இருந்த அன்பழகன் அவர்கள் எதுவுமே சொல்லல. ஸோ அந்த டைம்ல டெபுட்டி சிஎம்மா ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டாரு. ஸோ அப்பவே வந்து முதலமைச்சருடைய இந்த படலமானது, அதாவது நம்ம தான் பதவியில இருக்கணும் அப்படிங்கிற அந்த படலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறீங்களா?
உறுதியாக அது வந்து என்ன இந்த தமிழ் இனத்தினுடைய சாபக்கேடுன்னா, அண்ணா இருக்கும்போது அண்ணாவுக்கு 40 வயசு, 29 வயசு ஏதோ நெடுஞ்செழியனுக்கு, 27 வயசு இவருக்கு அன்பழகனுக்கு, 25 வயசு கருணாநிதிக்கு, 23 வயசு ஈவிகே சம்பத்துக்கு.
எல்லாம் இந்த கேட்டகரி.
இத்தனை அறிவாளிகளெல்லாம் உள்வாங்கி கொண்டு கூடையே பயணித்து கொண்டு அவர்கள் வெல்ல முடியாத அளவிற்கு ஒரு பேச்சாற்றலை வைத்திருந்தவர் தான். பேச்சாற்றல், கட்சியை நடத்துகிற அட்மினிஸ்ட்ரேஷன் அறிவு, எக்ஸிக்யூட்டிவ் அறிவு எல்லாம் வைத்திருந்தவர் தான் அறிஞர் அண்ணா. அதற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் வந்து எம்ஜிஆரினுடைய துணை கொண்டு கட்சிக்கு யார் பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்ற சூழல் இருக்கிற போது பொதுச் செயலாளர் பதவியை அண்ணா அவர்கள் நெடுஞ்செழியனுக்கு விட்டுவிட்டு, நெடுஞ்செழியனுக்கு கொடுத்ததால் கருணாநிதி பிரச்சனை பண்ணி யார் வரலாம்ங்கிற போது தானே அந்த முதலமைச்சர் பதவியை எடுத்துக்கொண்டு நடத்தி கொண்டிருந்தார். அவர் இறந்த பிறகு எம்ஜிஆரினுடைய துணையோடு கட்சியையே கலைஞர் அவர்கள் கைப்பற்றி கொண்டு எம்ஜிஆரையும் இந்த கட்சியில் விட்டு துரத்திவிட்டு, அது வந்து அவர்களுக்கு பிறப்பின் அது பிறக்கும் போதே அந்த அறிவு இருந்திருக்க மாட்டேங்குது, நமக்கு தெரியல.
கலைஞர் அவர்கள். ஓகே ஓகே ஆ
புரியுதா? நம்ப வைத்து நம்பகமானவர்களை எப்படி இந்த இனத்தை நம்ப வைத்து 2009க்கு பிறகு இந்த தமிழ் இனத்தை பலி கொடுத்து போட்டு இன அழிப்பு நடந்த போது எதற்கும் உதவாமல் இருந்தார்களோ அதுபோல் அவருக்கு ஆரம்பத்திலிருந்தே அது இருந்திருக்க மாட்டேங்குது.
ம்
இல்லை என்றால் தமிழ்நாட்டு அரசியல் அண்ணாதுரை, நெடுஞ்செழியன், அன்பழகன் போன்றவர்கள் தலைமையேற்று நடந்திருந்தால், ஆட்சி செய்திருந்தால் இதை விட சிறப்பாக இருந்திருக்கலாம்.
ஓகே இருந்திருக்கும். ஓகே
ஆனால் அதை பார்க்கும்போது இருந்திருக்கும். அன்பழகன் அவர்களே வந்து அவர் துணை முதல்வருக்கு ஆசைப்படாமல் இல்லை மேயருக்காக ரெண்டாவது இடத்துல ஸ்டாலினுக்கு விட்டு கொடுத்தது அவருடைய அறிவுக்கும் அவருடைய அனுபவத்துக்கும் அது தவறான செயல் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவர் அவருடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்கிறாங்க. அப்படி ஒரு கட்டமைப்பு ஒரு அரசியல் கட்சியில் வந்துருச்சுன்னா இவங்களை ரெண்டாயிரத்துலேயே வச்சுக்கிட்டே இருக்கிறது, ஏன்னா ஒரு பயத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்துக்கிறது, பதவி கொடுக்காமல் வச்சுருந்தா தான் இவங்க நம்மளை எதுக்க மாட்டாங்கிற அந்த சூழ்ச்சி ராஜதந்திரம் கருணாநிதிக்கு தெரிந்த அளவுக்கு ஐயா அன்பழகனுக்கு தெரியல. அந்த மாதிரி அந்த அறிவு அத்தனையுமே ஸ்டாலினுக்கோ இல்லை ஸ்டாலினை சுற்றி இருப்பவர்களோ இருக்கிற காரணத்தால் அழகிரியுமே அங்கேருந்து அப்புறப்படுத்தி விட்டு தமிழரசு அவர்களையும் அப்புறப்படுத்தி அவர்கள் வாரிசையிலுமே உள்ளேயே விடாமல் இவர்களுடைய வாரிசு, அதுக்கு பிறகு இவர்களுக்கு பின்னால் இருக்கிற வாரிசு இவர்களே வருவதற்கான ஒரு கட்டுமானத்தை உருவாக்கி விட்டார்கள்.
ஓகே ம் சார், ஒரு தொண்டனா இருந்து தான் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ ஒரு தலைமையா வந்து அண்ட் இப்போ துணை முதலமைச்சராக ஆகிற பேச்சு வரைக்கும் திருமாவளவன் அவர்களை சுத்தி வருது. நீங்க பேசுறீங்க, நாம் தமிழர்ல இருந்து பேசுறாங்க, ஆதவ் அர்ஜுன் அவர் பேசுறாரு. திருமாவளவன் அவர்கள் ஏன் ஏற்றுக்கலன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில், ஆமா சார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா அதை டெலீட் பண்ணிட்டாங்க.
இல்லை, ஏற்றுக்கலன்னு சொல்லி
இப்படி ஒரு 4 தடவை போஸ்ட் பண்ணி 3 தடவை அந்த வீடியோ டெலீட் பண்ண வேண்டிய ஆப்ஷனே இல்லையே சார். ஒரு தலைமைக்கு தெரியாம ஒரு அட்மின் வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணிட முடியுமா?
எல்லா கட்சி தலைவர்களும் இது ஒரு அரசு அலுவலகம் மாதிரி ஒரு பதிவை போட்டு நல்லது நடந்தால் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கணும், அதுக்கு எதிர்வினை அதிகமாக இருந்தால் அது எனக்கு தெரியாது என்று சொல்வதும் இயல்பாகிவிட்டது.
ஓகே ஓகே.
அண்ணன் அதுபோல் எச் ராஜா சொல்லலாம், அவர் வந்து அவருடைய இயக்கம் அப்படி சுதந்திர போராட்டத்துக்கு கூட சூவை நக்கிவிட்டு எழுதிவிட்டு வருகிற சவர்க்கருடைய வாரிசு, சாவர்கருடைய வாரிசு ஹெச் ராஜா.
இது எச் ராஜாலேருந்தே இருக்கு அட்மின் விஷயம். ஓகே
ஆனால் திருமாவளவன் அண்ணனை அப்படி நம்ம பார்க்கவில்லை. அம்பேத்கரனுடைய வாரிசாக, அயோத்திதாசன் இரட்டைமலை சீனிவாசனுடைய வாரிசாக, எதற்கும் அஞ்சாமல் சமூக நீதிக்காக தமிழ் தேசியத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய தென்னாட்டு பிரபாகரன் அவர்களே சுவற்றில் எழுதி வைக்கிற ஒரு வீரனாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதில் அவர் அப்படி சொன்னது அவருடைய அரசியல் ஆளுமைக்கு எதிரான செயலாக தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஆனால் அவர் சரி ஒரு விஷயம் வந்து பழுப்பதற்கு, அதாவது என்ன சொல்கிறது, முதிர்ச்சி அடைவதற்கு முன்பாகவே இந்த விஷயம் வெளியே வந்து விட்டதுன்னு கூட அவர் பயப்படலாம். பயத்தினுடைய வெளிப்பாடு தானே எனக்கு தெரியாது, அட்மிட் போட்டாங்களா அது அண்ணன் மாதிரி ஆள்லாம் சொல்ல முடியாது.
ம்.
சாதாரணமாலாம் அவர்கிட்ட அவருக்கு தெரியாத ஒரு எழுத்தோ ஒரு பேச்சோ வெளியே வந்துட முடியாது. நான் ஒரு இயக்கத்தில் இருக்கேன்னா எங்கள் தலைமைக்கு தெரியாத நான் வந்து தலைமையோட இதை அப்படி போற்ற முடியாது, புரியுதா?
அதுதான் கேட்கிறோம், அதுதான் கேட்க வரோம் உங்ககிட்ட.
அதனால் அவருடைய அரசியல் அறிவுக்கு, அனுபவத்துக்கு, ஆளுமைக்கு அது அவர் பின்வாங்கி விட்டார் என்று தான் நான் நினைக்கிறேன்.
அது ஏன் சார் பின்வாங்கணும்? உதயநிதிக்கு விட்டு கொடுக்கிற அளவிற்கு இவருக்கு இருக்குன்னு நினைக்க தகுதி இருக்குன்னு சொல்லும் போது,
அதாவதுங்க இன்னும் அதாவது தகுதி இருப்பது அப்படின்னா இப்போ அவங்க கட்சி மட்டுமே இவ்வளோ எம்எல்ஏ இருக்கு இல்லையா? அவங்க இருக்கிறது 4 எம்எல்ஏ தானே, மீதி எல்லோரும் ஆமாம், மீதி எல்லா எம்எல்ஏவும் திமுகவில் இருக்காங்க.
ஆனாலும் இவங்கல இருந்து அவங்க, அவங்கல இருந்து இவங்க, அந்த கூட்டணி தானே வரப்போகுது.
சாதாரண கூட்டணி அரசியலில் கம்யூனிஸ்டில் யார் இருக்காங்க, அவங்க மற்றவங்க இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா?
ம்
நீங்கள் அனுபவமாக, அறிவாக, தகுதியாக பார்த்தா திருமாவளவனுக்கு தான். ஆனால் அதுக்கான இந்த தேர்தலுடைய பெரும்பான்மை அரசியல் இருக்குல்ல, அதில் அவருக்கான ஆதரவு இருக்கான்னா இருக்காது.
ம்
அதனால் அவருக்கு சரி இன்னும் 2 ஆண்டு காலம் ஆட்சி நடத்த வேண்டியிருக்கு, இந்த பதவியை விட RSS பாஜகவினுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாகிடக்கூடாது, அதுக்காக நம்ம எந்த இடத்துல இப்போ இருக்கணும், அதுக்கு பாதகம் வந்துடக்கூடாதுன்னு அவர் நினைக்கலாம்.
ம் ஓகே சார், இந்த மது ஒழிப்பு மாநாடு பத்தி நாம் தமிழர்ல இருந்து என்ன நினைக்கிறீங்க? இந்த மது ஒழிப்பு மாநாடுல கலந்துப்பீங்களா?
நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லை, மது ஒழிப்பு மாநாடுக்கு நாங்கள் பூர்ண மது விலக்கு நாங்கள் முதல்ல இருந்தே கோரிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, சொல்லிட்டு இருக்கீங்க.
அதுக்காக எங்கள் மகளிர் பாசறை வந்து போராடி கையெழுத்து பெற்று முதலமைச்சரிடம் கொடுத்து 500 மதுக்கடைகளை நாங்களே வந்து அப்புறப்படுத்தியிருக்கோம். அதாவது அப்புறப்படுத்தினா மூடியிருக்கோம், எந்த ஆட்சி அதிகாரத்திலும் இல்லாத. இவர் சொல்லுகிற மது ஒழிப்பு ஒன்றிய அரசுக்கிட்ட சொல்கிறாங்கிறார். இந்த மது வந்து யார் திறந்து வச்சிருக்கிறது?
மாநில அரசு.
மாநில அரசு. அந்த மாநில அரசுக்கு விற்பவர்கள் யார்? திமுகவில் இருக்கிற கட்சிக்காரர்கள், அவருடைய உறவினர்கள், அதிமுகவில் இருக்க முன்னாள் மந்திரிகள், இவங்க தான் இந்த கடையவே மூடுறாங்க.
திமுக. ஓகே.
குறைந்தபட்சம் நாங்கள் தமிழ்நாட்டுக்காவது இருக்க மாட்டோம் என்று அவர்கள் முடிவெடுத்து விட்டால் இங்கே டாஸ்மாக்கே மூடிடலாம். அப்போ நீ யாரை எதிர்த்து இந்த இதை நடத்துறீங்க? இவர் பேசுனதே இருக்குது. யார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதே, நாங்கள் வந்தால் கண்டிப்பாக படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம் என்றார்.
ஆமா,
அம்மையார் கனிமொழி வந்தால் 35 வயதுக்கு மேற்பட்ட இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறார்கள். எங்கள் அண்ணன் வந்தால் முதல் கையெழுத்து டாஸ்மார்க் தான். வீட்டுக்கு வெளியே இந்த பக்கமும் கனிமொழியும் இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் இருந்துக்கிட்டு மதுவிலக்குக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள். ஆனால் வந்த பிறகு பெண்கள் குடிப்பதற்கான குடிப்பகத்தையும் திறந்து வைத்தவர்கள் தான் இவர்கள்.
வாக்குறுதியிலே இருக்கு.
பார் மதுரையில் எந்த இடத்துல வந்து கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் செத்துட்டான் 68 பேருங்கிறாங்க. ஆனால் அதுக்கு அதிகமான பேர் செத்துட்டாங்க. ஏன்னா கள்ளக்குறிச்சியினுடைய பாராளுமன்ற இருப்பாங்க. அதில் என்ன நடந்ததுலாம் எனக்கு முழுமையாக தெரியும்.
ஓகே.
அதை விட அருகில் இருக்க சேலம் மாவட்டத்தில் அந்த அம்மா பேர் நர்மதான்னு நினைக்கிறேன், என் பேர் சரியாக தெரியல.
ம்.
அந்த டாஸ்மார்க்கினுடைய மேலாளர் ஒரு கூட்டம் போடுறாங்க.
ஓகே.
கூட்டம் போட்டு என்ன பேசுகிறாங்கன்னா, என்னத்துக்கு 20 விழுக்காடு சாராய கடையில் வியாபாரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு இதை போடுறாங்க.
சாராயம்.
என்னடா வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டு இத்தனாயிரம் இளைஞர்கள் வேலை இல்லாத கிடைக்குதான்னு ஒரு கூட்டம் போடல. கல்வி அதிகாரிகள் ஐயோ விவசாயிகளுக்கு உற்பத்தியான விளைபொருள்களை கொடுக்க முடியலையே, விவசாயினுடைய விளைபொருள்களை பாதுகாக்க முடியலையே, விரயமாகுதேன்னு அதுக்கு ஒரு கூட்டம் போடல. அங்கங்கே துப்புரவு தொழிலாளர் போராடுறான், தபால் ஊழியர் போராடுறான், நிரந்தரமாக ஆக்க சொல்லி இபி பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க. அவர்களுக்கு என்னன்னு கூட்டு ஒரு யோசனை பண்ணல.
ஓகே.
குடி ஏன் குறைஞ்சி போச்சுன்னு எல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸர்களும் அதிகாரிகளும் அதற்காக பயிற்றுகளும் போராடுகிறார்கள் என்றால் இது விடியல் அரசா இல்லை குடியல் அரசான்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
Okay sir.
இவர்கள் ஒரு காலம் இதை மூட மாட்டார்கள். ஏன்னா இங்கே நடப்பது சந்தை பொருளாதாரம், சாராய பொருளாதாரத்தை வைத்துத்தான் இவர்களை ஆட்சியை அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது திருமாவளவன் வந்து சொல்வது இது ஒரு நாடகம். அதனால் இதை வந்து நாங்கள் பார்க்கல, இதுக்கு நாங்கள் கலந்துக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் தான் முழு மதுவிலக்குக்கு பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம்.
ஏன் நான் இதை கேட்கிறேன்னா, மது ஒழிக்கணும்னு நினைக்கிற கட்சிகள் இதுல கலந்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கூற்று.
100 விழுக்காடுமா சரிதான்.
சரி,
ஆனால் ஒன்று நீ யாரை எதிர்த்து போராடணுன்னு ஒன்று இங்கே வந்து கூட்டணியில் இப்போ நாங்கள் போராடலாம். ஏன்னா நாங்கள் வந்து எந்த அதிகாரத்திலும் இல்லை, அவங்களோட கூட்டணியிலும் இல்லை, எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட இல்லை.
கூட்டணியிலும் இல்லை. ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? அப்படி ஒரு சிந்தனை இருந்ததில்லை உங்களுக்கு. சட்டசபையில் மானிய கோரிக்கையெல்லாம் நடந்துட்டு இருந்ததில்லை. எந்திரிச்சு என்னைக்காவது நீங்கள் கேட்டுறீங்களா அதை? ஒரே ஒரு ஆள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் அத்தனை இதுக்கும் குரல் கொடுத்து கொண்டிருந்தார், கேட்டுக்கொண்டிருந்தார். எதிர்த்து நீங்கள் சிறை மானியமாக வந்து அங்கே நீங்கள் வந்து இது எடுக்கக்கூடாது, உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் அரசியல்வாதி ஒன்றா போகிறான், அக்யூஸ்ட் ஒன்றா போயிட்டுருக்கான், நீங்கள் ரோல் கால் எப்படி எடுத்து அவமானப்படுத்துறீங்க, ஒவ்வொன்றுக்கும் அவர் பேசுகிறார், எதுக்குறார்.
கேள்வி. ஓகே.
ஒரு ஆள் நீங்கள் 4 எம்எல்ஏ இருக்கீங்களே, என்ன பண்ணீங்களே? அப்போ விட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் மது விலக்கை கொண்டு வர போராடுறோம் அப்படின்னா யாரை எதிர்த்து போராடுறீங்கன்னு ஒன்று இல்லை. ஒன்றிய அரசா மது வைக்க சொல்லுதீங்க?
எத்தனை இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் மது இல்லாத இருக்குது? அப்போ இது ஒரு ஹம்பக் இல்லையா? அதை தான் நாங்கள் எதுக்கு ஒன்று அந்த சிந்தனை ஒன்றா இருந்ததுன்னா வாங்க, ஒன்றா இருந்து எல்லாம் இங்கே இருக்க மாநில அரசை எதிர்த்து போராடுவோம், தமிழக அரசை எதிர்த்து போராடுவோம், தமிழ்நாட்டு அரசை எதிர்த்து போராடுவோம்.
போராட்டம். ஓகே.
அதுதானே சரியாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எவன் விற்கிறானோ எவன் காசுறானோ அவனையே கூட்டிகிட்டு ஒழிப்போம்னா எப்படி ஒழிக்க முடியும்?
முதல்ல அவர் திமுகவை விட்டுட்டு தானே சார் மாநாடு நடத்தணும்னு நினைச்சாரு.
அப்புறம் ஏன் மாறினார்?
அதுக்கப்புறம் தானே ஏதோ நடந்து திமுகவுல.
அதை என்ன என்ன நடந்துருக்குன்னு நினைக்கிறீங்க? அதான் சொல்கிறேன்னா, அண்ணனுடைய அரசியல் இருக்க அனுபவத்துக்கு இது மாதிரி பின்வாங்கக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் என்பது நீங்கள் மேடையெல்லாம் பேசுறதை பார்த்து வீங்கி இருக்கோம். ஒரு பக்கம் விடுதலை புலிகளும் இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளும் நாங்கள் நின்று அடித்தால் இலங்கை இராணுவத்தையும் அப்படின்லாம் பேசுறீங்க. உங்களை பார்த்து நாங்கள் பிரமிச்சிருக்கோம். சாகுமுறை உண்ணாவிரதம் இருக்கும்போது சத்தியமூர்த்தி பவனை போய் அடித்து நொறுக்கிறான் விடுதலை சிறுத்தைகள், எதுக்கும் பயப்படாத. ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் வச்ச கூட்டணியில் காங்கிரஸ் கூடயே கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த தன்மானமிக்க விடுதலை சிறுத்தைகளுடைய இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திருமாவளவன்கிறவர் வீரமாக இருக்காருங்கிறதெல்லாம் அவ்வளோ பேர் போயிருக்கிறான். நீங்கள் ஒவ்வொரு இன்னும் அறிவிச்சுட்டு இத்தனை ஆண்டு காலமாக நான் அரசியல் பார்க்கும்போது இது மாதிரி நிலைப்பாடு எடுத்ததே இல்லையே. நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தில் வெறும் அதிகாரத்திற்காக இல்லை, அண்ணனை கேட்டால் அது என்ன சொல்லுவார்?
ஓகே.
டாக்டிஸ் யுத்தியும் பாரு.
யுக்தி. ஓகே.
சரி, அந்த யுத்தி எதை நோக்கி போகுதுன்னு நம்மளும் உங்களை மாதிரி பொறுத்து வந்து பார்ப்போம்.
கூட்டணியில முறிசல் ஏற்பட்டிருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா அவர் அதிமுகவோட சேர போறாரு. விடுதலை சிறுத்தை, அதிமுக இவங்கெல்லாம் வர 2026 தேர்தலை சந்திக்க போறாங்க. திமுக தனித்து போட்டியிடுமா? திமுக கூட்டணியில யார் யார் இருப்பா? கூட்டணி பத்தின பேச்சுக்கள் எல்லாமே அடுத்த துணை முதலமைச்சர் யாரு அப்படிங்கிற அந்த வளையத்தை சுத்தி வர்றதுனால தான் இவ்வளோ ஒரு குழப்பங்கள் இப்போ சமீப காலமா அரசியல்ல இருக்கு. அண்ட் அதுலயே இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் வந்து எப்பயுமே உறுதியா இருக்க நிலைப்பாட்டுல என்ன சொல்றீங்கன்னா, உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு தகுதியானவரா அப்படிங்கிற கேள்வியும் நீங்க கேட்குறீங்க. பட் இதற்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு சரியான அறிக்கை முதலமைச்சர் தரப்புல இருந்து வந்தா மட்டுமே இந்த விதமான ஒரு புரளிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.